Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான க்ரீமியான mango payasam செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பாயசத்தில் எத்தனை வகை பாயசம் சாப்பிட்ருப்போம், இந்த mango payasam அதிகமாக சாப்பிட்ருக்க மாட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா க்ரீமியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகி மெல்ட்டாகி வரட்டும். நெய் நல்லா சூடாகிடுச்சு. கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுப்போம். இப்போ இந்த அளவுக்கு லைட்டாக வந்து வறுத்து வந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இதே நெய்லேயே கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அளவுக்கு பபுள்ஸ் மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இது ஃபைனலாக சேர்த்துப்போம், ஓரமாக இருக்கட்டும். அதே நெய்லேயே ஒரு 3/4 கப் அளவுக்கு சேமியாவை சின்னதாக வந்து உடச்சி வந்து வச்சிருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். எக்ஸ்ட்ரா நெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ சேமியா சேர்த்து நல்லா பொன்னிறமாக வந்து வதக்கி வந்து விட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி சேமியாவை நெய்யில் வந்து வறுக்கும் போது நல்லா வாசமாக ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு மேலே வந்து வறுக்க வேண்டாம், கரிஞ்சிடும். இப்போ இதிலே வந்துட்டு ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கலாம். இது காய்க்காத பாலாக இருந்துச்சு ஒரு தடவை காய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த நைலான் ஜவ்வரிசி வந்து எடுத்துருக்கிறேன். சீக்கிரமாக வந்து வெந்துடும். நீங்கள் வந்து பெரிய ஜவ்வரிசி எடுக்கிறதா இருந்தால் 10 நிமிஷம் ஊற வந்து போட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க, சீக்கிரமாக வெந்துடும். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அந்த பாலோடைய ஜவ்வரிசி சேமியா எல்லாமே நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆகி வரட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சேமியா ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி வந்திருக்கு. பாலும் நல்லா திக்காக வந்து வற்றி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக ரிச்சாக க்ரீமியாக வந்திருக்கும். இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சிருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இன்னும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். இப்போ இன்னொரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. நல்லா சூப்பராக வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற அந்த நட்ஸை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் ஆறி வந்து வரட்டும். ஒரு நல்ல பழுத்த மாம்பழத்தை எடுத்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். பழுத்த நல்ல இனிப்பான மாம்பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நான் வந்து ஒரு மாம்பழம் வந்து எடுத்துருக்கிறேன், கரெக்டாக வந்துருக்கும். இப்போ இதில் தண்ணி பால் எதுவுமே சேர்க்காம நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி வந்து எடுத்துப்போம். அரைச்சி வந்து எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா திக்காக வந்து அரைச்சி வந்து எடுக்கணும். தண்ணி பால் எதுவுமே நான் சேர்க்கல. இந்த அளவுக்கு நல்லா திக்காக எடுத்து அரைச்சி வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா ஸ்வீட்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. இப்போ பாயசம் வந்து நல்லா ஓரளவுக்கு ஆறி வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மாம்பழம் பியூரியை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். அந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கும். நான் வந்து பாயசம் வந்து கொஞ்சமாக செய்கிறனால ஒரு பெரிய மாம்பழத்தை வந்து நல்லா அரைச்சி வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் பாயசத்தோட அளவை பொறுத்து மாம்பழத்தோட அளவுகளையும் கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கோங்க. மாம்பழம் நிறைய சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இல்லை இனிப்பாக நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க, அது இன்னுமே ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ரொம்ப சூப்பராக நல்லா திக்காக க்ரீமியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடிஷ்னலாக எந்த ஒரு கலர் எதுவுமே சேர்க்கல. அந்த மேங்கோட கலர் ரொம்ப சூப்பரான எல்லோயிஷாக இருக்குது. மேங்கோ பிடிக்கணும் கண்டிப்பாக நீங்கள் இந்த பாயசம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருவீங்க, அடிக்ட் ஆகிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். கண்டிப்பாக அந்த மேங்கோ சீசன் முடியறதுக்குள்ளே நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். திக்காக க்ரீமியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். நம்ம எத்தனை வகை பாயசம்னு வந்து சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி mango payasam அதிகமாக செஞ்சுருக்க மாட்டோம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தாலே தெரியும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக திக்காக வந்துருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்ணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற பாலை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காதீங்க, டேஸ்ட் வந்து மாறிடும். கொஞ்சம் பால் வந்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இதை நீங்கள் கொஞ்சம் சூடாகவும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லாகவும் சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வந்துருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடுவோம். இப்போ நம்மளுடைய க்ரீமியான mango payasam ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற மாம்பழத்தை வந்து சேர்த்துருக்கிறேன். அதோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல க்ரன்ச்சியான நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அடிக்ட் ஆகிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சில்லுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் mango recipes, payasam recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.